ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட் வீக் எடுத்தது தான். திங்கட்கிழமை நைட் அப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். செவ்வாய்க்கிழமைக்கு தைப்பூசம் இல்லைங்களா, தைப்பூசத்துக்கு முதல் நாள் ஏதாவது விசேஷ விரத நாட்கள் வந்தால் என்னோடய வேலைகள் எப்படி இருக்கும், நான் என்னென்ன எப்படி பண்ணுவேங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இல்லை சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது திங்கட்கிழமைக்கு எடுத்தது. அடுத்த நாள் தைப்பூசம், செவ்வாய்க்கிழமை வேறு ரொம்ப விசேஷமான நாள். அதனால் முதல் நாள் வந்து எப்போதுமே மதிய டைமில் வந்து பூஜைக்கான வேலைகள் வந்து முடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டு தான் எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடித்தேன். அதாவது ஒரு 9 மணிக்குள்ளே எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. நைட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கையிடவே கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் கழுவி விட்டுட்டு பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி வச்சுட்டு வீடு ஃபுல்லாக மாவு போட்டுட்டு வெளியில் வறண்டா எல்லாமே கழுவி விட்டுட்டேன். இந்த வேலைகள் எல்லாமே நான் வந்து முத நாளே மதிய டைமில் வந்து செய்வேன். இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக அலுப்பாக இருந்ததுனால நான் செய்யலை, நைட்டு தான் வந்து செஞ்சேன். நைட்டு செய்கிறதுனால ஒன்றும் பெருசாக தப்பு இல்லை, என்றைக்காவது ஒரு நாள் தானே வந்து செய்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூஜை ஷெல்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி படங்கள்லாம் சாதனா வந்து தொடச்சி கொடுத்துட்டா. அது நான் இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது அவள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாள். நாளைக்கு தைப்பூசத்துக்கு வந்து மதிய டைமில் தான் வந்து வடை பாயசம் செஞ்சு படைக்கலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து நாளைக்கு கொஞ்சம் வந்து காலை டிஃபன் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பாத்திரங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலான்ட்டு அப்படியே வந்து கழுவுனதுக்கு அப்புறமா ஒரு நல்ல துணி வச்சு தொடச்சி கவுத்து வச்சுருக்கிறேன். அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிற வேலையெல்லாம் நாளைக்கு தான் பார்ப்பேன். நாளைக்கு வடைக்கு வந்து கடலைப்பருப்பை ஊற வைக்கிறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அது உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு பட்டாணி போட்டு செஞ்சால் சாதனா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதையும் வந்து கையில கொஞ்சமாக வந்து ஊற வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வேலைகளை நம்ம முதல் நாளே வந்து முடிச்சு வச்சுட்டோம்னா அடுத்த நாள் வந்து காலையிலே வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எப்போதும் போல் உங்களுடைய பூஜைக்கான வேலைகளை வந்து நீங்கள் பண்ணலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜையில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து கீழே வந்து வெளியில் வாசல் பூ கொட்டி கோலம் போட்டிருந்தேன். இன்றைக்கி கோலம் எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அந்த வேலும் மயிலும் வர மாரி வந்து கோலம் போட்டிருந்தேன். அது வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது வந்திருந்தது. அது வேறு டிசைனில் வந்து போட்டிருந்தாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி டிசைன் போட்டு இதில் வந்து அந்த வேலும் மயிலும் வர மாதிரி வந்து போட்டிருந்தேன். சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, கோலம் போடுறது வந்து நீங்கள் அப்படியே வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது காலை டைமில் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்து கோலம் போட்டுட்டு போகிறதுனால என்னால் சரியாக அது வீடியோ எடுக்க முடியல. காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைதா தோசை தான், மைதாவும் அரிசி மாவும் கலந்து தோசை தான் பண்ணியிருந்தேன். தக்காளி சட்னி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணலை. முடிஞ்ச அளவுக்கு வரதுக்கு வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. படைக்கும் போது அப்படி சப்போஸ் அவங்களால வர முடியலன்னா நான் லஞ்சு கொண்டு போய் சூடாக கொடுத்துக்கலான்ட்டு பிளானில் தான் இன்றைக்கி நான் காலையில் டிஃபனோட வந்து விட்டுட்டேன். பசங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்க. அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டே தான் சமையலுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா சமையலுக்கு ஓரளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். அவங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு காலையில் மிஷினில் துணி போட்டு விட்டுருந்தேன். சாதனா தான் அதை சாப்பிட்டுட்டு போய் காய வைக்க சொல்லியிருந்தேன். சாதனா குட்டி லீவில் வீட்டில் இருக்கனால சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணுவான்.
நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே இன்றைக்கி சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா சப்போஸ் அவங்களால வர முடியலன்னா நான் கொண்டு போய் லஞ்சு கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு அவங்க வரலன்னா ஒரு 1 மணிக்கு மேலே கிளம்புற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பணும். அதுக்காக தான் ஒரு 11 மணி போலலாம் என்னுடைய சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நேற்று நான் பூஜை ஷெல்ஃபு வந்து சாதனை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு பூஜை பாத்திரங்கள் விளக்குனது அப்படியே தான் இருந்தது. சுவாமி படங்களுக்கும் பூஜை பாத்திரங்களுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதை நான் சமையல் வேலையை பார்த்துட்டு கிடைக்கிற கேப்பில் அந்த வேலையை வந்து முடிச்சிடுவேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா சவ் சவ் சாம்பார் பண்ணுறேன், உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வடை, பாயசம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ரசம் கூட வந்து வைக்கல, அப்பளமும் இல்லை, வாங்கலை, மறந்தாச்சு. அதனால் என்ன இருக்குதோ இருக்கிறத வச்சு தான் சமையல் பண்ணி இன்றைக்கி படையல் வேலையை வந்து பார்த்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கேரட், பீட்ரூட்டு, நெல்லிக்காய் ஜூஸு வாரத்தில் வந்து ஒரு 3 தடவை இல்லை 4 தடவை வந்து போட்டுடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டு வச்சுருந்தேன். பசங்க வீட்டில் இருக்கனால குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ சும்மா ஒரு முழுங்க குடிச்சிக்கிட்டே தான் நானும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அல்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த சிரப்பும் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால சாப்பிடாமலாம் இருக்க முடியல. அந்த டைமுக்கு கரெக்டாக பசி வந்துடுது, பசி தாங்கவே முடியலங்கிறனால விரதம் என்னால் எடுக்க முடியல. கரெக்டாக அந்த 3 வேளையும் அந்தந்த டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்டுட்ருக்கேன். அடுப்பில் வந்து ஒலையும் வச்சு விட்டுருக்கிறேன், சாப்பாடு வெந்துட்டுருக்குது. இன்னொரு அடுப்பில் பட்டாணி வேகுது. பட்டாணி வந்து குக்கரில் வைக்கலான்ட்டு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படியே பாத்திரத்துலேயே வச்சுட்டேன். குக்கரில் வச்சுருந்த வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும். சரி வச்சுட்டோமே அப்படி சரி வேகட்டும்ன்ட்டு அப்படியே விட்டுட்டு அது வெந்துட்டுருக்கிற கேப்பில் தான் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருந்தேன். சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் தான் நான் எப்போதும் இப்போ சந்தனத்தோட மஞ்சள் தான் வைப்பேன். அந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜவ்வாது, அதுக்கப்புறம் தண்ணிக்கு பதிலாக நான் அந்த பன்னீர் சேர்த்து கரைச்சிட்டு நம்ம வைக்கும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று நைட்டு பூஜை பாத்திரங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன்னா இப்போ எனக்கு இந்த வேலை இருக்காது தான். சமையல் வேலை மட்டும்தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்யலாம் தான். என்னால் நேற்று கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். சரி மதியம் தானே படைக்க போகிறோம், கிடைக்கிற கேப்பில் நம்ம செஞ்சுக்கலாமேட்டு அப்படியே வந்து விட்டுட்டேன். அதே போல் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே தான் வந்து இந்த வேலையை வந்து கையோட பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஜோதி சிஸ்டருடைய பையன் சந்துரு, அவங்களுக்கு வந்து 15 அன்னைக்கு பர்த்டே முடிஞ்சிருச்சு. அவங்க சொல்ல மறந்துட்டாங்க, விஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதேமாரி அவங்களுடைய ஃப்ரெண்டு சுதா சிஸ்டருக்கும் 25வது கல்யாண நாள் நேத்தி வந்து முடிஞ்சிருச்சுன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. சந்துருவுக்கும் சுதா சிஸ்டருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் எப்போதும் உங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து சமையல் செய்கிறதெல்லாம் பெருசாக ரொம்ப நான் வீடியோவே வந்து எடுக்கலை. சாம்பார் தானே அப்படிங்கிறனால நான் வீடியோ எடுக்கலை. சாம்பாருக்கு வந்து காயெல்லாம் வதக்கி குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சாலே வந்து போதும், அது வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி படங்களுக்கு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு கோலம் போட்டு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. பாயசத்துக்கு வந்து சேமியா வறுத்துட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கிறேன். கடைசியாக வந்து பால் சேர்த்துக்கலான்ட்டு இருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வேலையை பார்த்துக்கிட்டே வந்து வடைக்கு வந்து மிக்சியில் தான் வந்து மாவு போட்டு விட்டுட்டு இருந்தேன். சமையலுக்கு தேவையானது எல்லாமே ஓரளவு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா வேலை வந்து சீக்கிரமாகவே வந்து நம்மளுக்கு முடிஞ்சிடும். ஒவ்வொரு நாள் இப்படி வந்து பண்ணுவோம். ஒவ்வொரு நாள் வந்து காய் கட் பண்ணிக்கிட்டே அடுப்பில் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே கடகடன்னு வந்து செஞ்சிட்ருப்போம். அது கொஞ்சம் என்னமோ ரெஸ்ட்டு இல்லாத கேப்பு இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் டைமிங் ஒரே டைமிங்கில் தான் வந்து முடியும். அந்த டைமில் டக்குன்னு மனசுக்கு என்ன தோணுதோ அதை தாங்க வந்து பண்ணிகிட்ருப்பேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் சாம்பிராணி வந்து எப்படி ரெடி பண்ணுறீங்க, அதை வீடியோவாகவே ஷேர் பண்ணுங்கள் தனியாகவே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு இப்போ தான் டக்குன்னு அது ஞாபகம் வந்ததுனால அப்படியே அதை அப்படியே ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நான் எப்போதுமே வந்து ஒரு 3-4 தேங்காய் சிரட்டியை வச்சு தாங்க வந்து சாம்பிராணி போடுவேன். எனக்கு ஒரு கொஞ்சம் நெருப்பு அதிகமாக இருக்கும், சாம்பிராணி புகையும் கொஞ்சம் நிறைய வரும். அடுப்பில் வந்து ஒரு 3 வச்சு விட்டுடுவேன். அது எல்லாமே நல்லா சூடேறி லைட்டாக பற்ற ஆரம்பிக்கும் போது நான் அந்த சாம்பிராணி போடுற கரண்டியில் மாற்றி விட்டுடுவேன். அது நல்லாவே சீக்கிரம் பற்றி நெருப்பாயிடும். இது கூடவே நான் இன்னொரு தேங்காய் சிரட்டியும் வச்சுடுவேன். அந்த எரியறதோட இதுவும் சேர்ந்து சீக்கிரம் அந்த எரிஞ்சு நல்லா நெருப்பாயிடும். நான் நிறைய நெருப்பு வர்றதுக்காக தான் நான் ஒரு 3-4 தேங்காய் சிரட்டியை வந்து வைப்பேன். ஒன்று மட்டும் வச்சுமே நீங்கள் வந்து சாம்பிராணி போட்டிங்கன்னா அது டக்குன்னு பொசுங்கின மாதிரி ஆகிடுங்க. அந்தளவுக்கு வந்து சாம்பிராணி புகழ் வந்து அதிகமாக வராது, வீடு ஃபுல்லாக வராது. நேரம் இல்லைங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வெறும் தேங்காய் சிரட்டி மட்டுமே வச்சு நெருப்பு உண்டாக்குறேன். இதே வந்து டைம் இருந்ததுன்னா நான் அந்த கரண்டியில் வந்து கறி துண்டெல்லாம் அடியில் கொஞ்சம் நிறைய போட்டு விட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு தேங்காய் சிரட்டையை மட்டும் இந்த மாதிரி எரி விட்டு அந்த கறி துண்டு மேலே வச்சிருவேன். அது என்ன இன்னும் பக்கத்தில் கொஞ்சம் நின்று கொஞ்சம் வந்து ஒரு விசிறி மட்டும் வச்சு விசிறி விட்டுட்டே இருந்தால் தான் அந்த கறி துண்டும் சீக்கிரம் நெருப்பாகும். கறி துண்டில் வந்து நம்ம சாம்பிராணி புகை போடும்போது அந்த அதில் நெருப்பு ரொம்ப நேரத்துக்கு வந்து இருக்கும். நம்ம அப்பப்போ அதில் சாம்பிராணி போட்டு விட்டுட்டே இருக்கலாம். வீடு ஃபுல்லாகவே வந்து அந்த சாம்பிராணி புகை ஃபுல்லாக வந்து நிறைஞ்சு இருக்கும். செவ்வாய் வெள்ளி விசேஷ விரத நாட்கள்லாம் கண்டிப்பாக நான் வந்து சாம்பிராணி புகை வந்து போட்டு விட்டுடுவேன். அப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு தீய சக்தியும் வந்து உள்ளே வராது. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடே நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்கும். நீங்கள் சாம்பிராணி போடும்போது சாம்பிராணி தூள் கூட வந்து வெண்கடுகு, குங்குளியமும் பவுடர்னு எங்கள் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க. அதாவது இந்த பூஜை பொருட்கள்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அங்கே நீங்கள் கிடைக்கும் கண்டிப்பாக. அது கூடவே வந்து கொஞ்சமாக வாசனைக்கு ஜவ்வாது, அப்படி இல்லைன்னா தசாங்கம் பவுடர் இல்லைங்களா, இது எல்லாமே ஒன்றா கலந்து வச்சுட்டு நீங்கள் அதில் சாம்பிராணி போட்டு பாருங்கள், நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்கும். இன்றைக்கி தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை ரொம்ப நல்ல நாள், விசேஷ நாளாக இருக்கிறதுனால ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு காசி அன்னபூரணி தாயார் சிலை தெரிஞ்ச அக்கா கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா. இன்றைக்கி வந்து அன்னபூரணி தாயாரை நம்ம பூஜை அறையில் வந்து வச்சாச்சு.
இடையில சமைக்கும் போதே கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களால வர முடியல, நீ வந்து படைச்சிட்டு லஞ்ச் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு படைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களுக்கு லஞ்ச் ஒரு 1:15 கிட்ட கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது டைம். 1 மணிக்கெலாம் வந்து படைக்கிற வேலையை முடிச்சுட்டு நான் லஞ்ச் பேக் பண்ணி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா தான் நாங்கள் சாப்பிட்ணும். காலையிலலாம் சரியான பனி பெய்யுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போவே வந்து இந்த ஏப்ரல் மே மாரி நல்ல வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிச்சு. போயிட்டு வரத்துக்குள்ளேயே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சிங்க. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரத்தில் இருந்த அந்த வாழைப்பூ வந்து கொண்டு வந்து அம்மா கொடுத்துருந்தாங்க. கீழ் வீட்டில் வந்து நல்லபடியாக கல்யாணம்லாம் முடிஞ்சு விருந்து முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போயிருக்கிறாங்க. இங்கே இல்லை. எனக்கு லஞ்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு மணி 1:30 போல் ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் தான் இங்கே ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்குள்ளே அப்புறம் வந்து பால் கொடுக்குற அக்கா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ரேஷன் இருக்கான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். கவர்மெண்ட் லீவாக தான் இருக்கும்னு நினச்சோம். அது இல்லை, திறந்துருக்குறாங்க, யாருமே இல்லை, நீங்கள் வந்தால் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெஸ்ட் எடுக்கலாம் தான் பார்த்தா, சரி கூட்டம் இல்லாத போதே போய் வாங்கிட்டு வந்துடலான்னு அப்புறம் கிளம்பி வந்து ரேஷனுக்கு வந்து எல்லா பொருள்லாம் வாங்கி, நான் போகும்போது யாருமே இல்லை, நான் மட்டும்தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்போதும் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். எப்போயாவது ஒரு வாட்டி தாங்க ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. இந்த வாட்டி யாருமே இல்லாத மாதிரி இருந்தது. வந்து ரேஷனில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தான் நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். அப்புறம் அவங்க ஒரு சாயங்காலம் 6 மணி போல் தான் வந்தாங்க. திருப்போரூர் கோயில் போகணுன்னு தான் ஆசைப்பட்டு இன்றைக்கி வந்து அங்கே தெப்ப உற்சவம் வேறு. நான் வந்து இதுக்கப்புறம் அங்கே வந்து கிளம்பி போயிட்டு வரத்துக்குள்ளே டைம் ஆகிடும், வேணாம் இங்கே பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கே வந்து போகலான்னு வந்து சொல்லிட்டாங்க. பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரிம்மா பூ கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு வர போகணும். நேற்று நைட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்களுக்கு இந்த டே ஃபுல்லாக அப்படி தாங்க ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம்.